வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மாடர்ன் தியேட்டர் பற்றிய விவகாரம் தான் மிகப்பெரிய ஒரு டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸில். அதனுடைய பின்னணியை நம்ம வந்து பார்க்க போகிறோம். சேலம் ஏற்காடு சாலையில் 1935 சுந்தரம் அப்படிங்கிறவர்னால மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. மாடர்ன் தியேட்டர்ஸ் ஸ்டுடியோ வந்து உருவாக்கப்படுது. தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர்களான கலைஞர் கருணாநிதி அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் அவங்கெல்லாம் அங்கே வந்து வேலை பார்த்துருக்காங்க. அந்த மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவில் வேலை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன்ஸ், சினிமா தொழிலாளர்களும் அங்கே வந்து வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறக்க முடியாது. 1982 வரைக்கும் சினிமா தயாரிப்பில் மாடர்ன் தியேட்டர்ஸ் ஸ்டுடியோ வந்து ஈடுபடுறாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற நிறுவனத்திட்ட அந்த இடத்த வந்து கொடுத்துட்றாங்க. இந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்த வாங்கி வீடுகளை கட்டி விற்பனை செய்யக்கூடிய பணிகளை அவங்க வந்து பார்க்குறாங்க. ஸோ ஓரளவு அங்கே இடங்களில் வந்து வீடுகளை கட்டி விற்பனை வந்து செஞ்சுட்டாங்க. அவங்க அதனுடைய அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, நினைவு வளைவு ஒன்று இருக்குது. அந்த நினைவு வளைவுடன் கூடிய ஒரு நுழைவு வாயிலுக்குள்ள ஒரு சின்ன ஒரு காலியான இடம், 1345 ஸ்கொயர் ஃபீட்டு இடம் வந்து காலியாக தான் இருக்குது. எதுக்காக அந்த மாடர்ன் தியேட்டர்ஸுடைய அந்த நினைவு வளைவு, அந்த 1345 ஸ்கொயர் ஃபீட் இடம் இதை காலியாக வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு சின்ன ஒரு மியூசியம் வந்து நாங்கள் கட்ட போகிறோம். ஏன்னா தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர்கள் வேலை செய்த இடம், ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன்ஸ் வந்து வேலை செய்த இடம். ஸோ அதன் காரணமாக ஒரு அருங்காட்சியகம் மாதிரி இதை வந்து நாங்கள் அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷனை சேர்ந்த ஓனர்ஸு, எம்டி எல்லாம் வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி 2023 தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சேலம் வந்து போயிருந்தாரு. சேலம் போன முதலமைச்சர் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் முகப்புல அந்த நினைவு வளைவு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நின்று செல்ஃபி வந்து எடுத்துக்கிட்டாரு. இதை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷனுடைய எம்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 15ஆம் தேதி இரவு டயத்தில் வந்து கலெக்டர் வந்து ஒரு மெசேஜ் வந்து எனக்கு அனுப்புனாரு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னை பார்ப்பதற்கு சந்திப்பதற்கு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்புனாரு. ஸோ அந்த மெசேஜை வந்து பார்த்துட்டு நானும் என்னுடைய மனைவியும் முதலமைச்சரை போய் வந்து சந்தித்தோம். அப்போது முதலமைச்சர் என்கிட்ட என்ன கேட்டாரு அப்படின்னா, இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, நினைவு வளைவு இருக்கக்கூடிய அந்த இடம், இதை வந்து விற்பதற்கு ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஃபேமிலிகிட்ட கேட்டுட்டு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து தகவலை வந்து கொடுத்தேன். பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல அந்த நினைவு வளைவு இருக்கக்கூடிய இடத்துல உள்ள காலி இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வந்து வைக்கணும், அதுக்காக அந்த இடத்த வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க, நெருக்கடி கொடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க மாவட்ட நிர்வாகம். அப்போ மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இல்லை அந்த நினைவு வளைவு அந்த இடம் இதை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து ஐடியா கிடையாது. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அருங்காட்சியகம் அந்த இடத்துல அமைப்பதற்கு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட நாங்கள் வந்து சொன்னோம். இப்போ டிசம்பர் 1ஆம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்காடு சாலையுடைய எல்லையை வந்து அளவீடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நுழைவு வாயில்ல, மாடர்ன் தியேட்டர்ஸுடைய நுழைவு வாயில்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துக்குள்ள முட்டுக்கல்லை வந்து நட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடம் நெடுஞ்சாலைத்துறையுடைய கண்ட்ரோல்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேனர் வச்சிருக்காங்க. அத்துமீறி யாரும் உள்ள நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பலகை வந்து வச்சிருக்காங்க. அது எங்களுடைய இடம், அது என்னுடைய இடம் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. ஸோ இதன் காரணமாக இந்த விவகாரத்துல நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு எடுத்திருக்கேன். அந்த இடத்தை கொடுப்பதற்கு ஐடியா கிடையாது. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலை அமைப்பதற்கு அந்த இடத்தை கொடுக்கக்கூடிய ஐடியா வந்து எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வர்மா கன்ஸ்ட்ரக்ஷனுடைய நிறுவனர் இப்போ வந்து பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ அந்த வீடியோவை ஷேர் பண்ணி திமுகவை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாங்க. அவருடைய இடம், அதற்கான எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நெடுஞ்சாலைத்துறை எப்படி வந்து அங்கே போய் முட்டுக்கல் வந்து வச்சாங்க, எப்படி வந்து நிலத்தை வந்து ஆக்கிரமிக்க வந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி 15ஆம் தேதி இதுக்காக தான் செல்ஃபி எடுத்துக்கிட்டாரா, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் நினைவு வளைவு முன்பாக இதுக்காக தான் செல்ஃபி வந்து எடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பாஜக அதிமுக இப்போ வந்து கேள்விகள் எழுப்புறாங்க. இப்போ இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு டிபேட்டான டாபிக்கா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல மாறி இருக்கு. கடைசியாக பாஜக என்ன சொல்லி அந்த டிபேட்டை முடிக்கிறாங்க அப்படின்னா, வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறவங்க அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அவங்க கிட்ட இருந்து அந்த நிலத்தை வாங்கி அந்த நிலத்துல வந்து வீடை கட்டி இப்போ வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓரளவு கொஞ்சம் ஒரு பவரான பொசிஷன்ல தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாமானிய பொதுமக்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. இந்த விவகாரத்துல இப்ப திமுக மற்றும் எதிர்கட்சிகளிடையே ஹை டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.